அன்பா விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம விவசாயிகள் வந்து நிறைய உரங்கள் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். ஒன்று ஸ்ட்ரெயிட் ஃபெர்டிலைசராக யூஸ் பண்ணுறோம், இன்னொன்று வந்து கலப்பு உரமாக பண்ணுறோம், அல்லது காம்ப்ளெக்ஸ் போடுறோம். இது எல்லா உரங்களிலும் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, பயிருக்கு மொத்தம் என்ன சத்துக்கள்லாம் தேவை அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த இதில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நம்மளுடைய சேனல் வந்து வேளாண்பீடியா அப்படின்றது. இதில் நிறைய விவசாய நண்பர்கள் வந்து நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. விவசாய நண்பர்கள் இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஜாயின் பட்டன் பெல் பட்டன் அமைச்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய அனைத்து வீடியோவும் உங்களை வந்து சேரும். மேலும் உங்களுக்கு விவசாயம் சம்மந்தமான ஏதாவது தகவல் தேவை என்றாலும் கூட நீங்கள் வந்து கமெண்ட்லேயோ அல்லது என்னோடய வாட்ஸ்அப் நம்பர்லேயோ தொடர்பு வந்து உங்களுக்கு தேவையான சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி. இப்போ ஒரு பயிர்னு எடுத்துட்டோம்னா என்னென்ன சத்துக்கள் தேவை பயிரோட வளர்ச்சிக்கு அப்படின்னா, நமக்கு எப்படி சாப்பாடுக்கு தேவையோ கார்போஹைட்ரேட், புரதம் இந்த மாதிரி தேவையோ, அதே மாதிரி பயிருக்கும் மொத்தம் 16 வகையான ஊட்டச்சத்துக்கள் தேவை. அந்த 16 வகையான ஊட்டச்சத்துக்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன், இது வந்து 3. இது வந்து பொதுவாக வந்து நம்ம காற்று மூலியமாகவோ நீர் மூலியமாகவோ எடுத்துக்கும் இல்லைங்களா. ஹைட்ரஜன் ஆக்சிஜன் சேர்ந்தால் வாட்டர் கிடைக்கும். இது வந்து கார்பன். ஸோ இது காற்று நீர் மூலியமாக வந்து இது கார்பன் டை ஆக்சைடு வாட்டர் இல்லையா. இதுலேருந்து CO2 H2O, இது ரெண்டில் இருந்து வந்து நம்ம வந்து இந்த 3 சத்துக்களையும் செடி எடுத்துக்கும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேஜர் நியூட்ரியன்ட் அப்படிம்பாங்க. அது வந்து NPK, அதாவது என்னங்கிறது தலைச்சத்து, பிங்கிறது மணிச்சத்து, கேங்கிறது பொட்டாஸ், இது வந்து சாம்பல் சத்துங்க. இது வந்து பேரூட்ட சத்துக்கள் அப்படிம்பாங்க. பேரூட்ட சத்துக்கள்லாம் எப்படி நம்ம சாப்பாடு தேவையோ அதே மாதிரி பயிருக்கு வந்து இந்த கட்டாயமாக இந்த 3 சத்துக்களும் தேவை. இந்த 3ல் ஏதாவது ஒரு சத்து வந்து பயிரில் வந்து குறைஞ்சாலும், அதோட டோட்டல் வாழ்க்கை சுழற்சியில் குறைஞ்சா கட்டாய மகசூல் இழப்பு ஏற்படும். அதனால் வேறு எந்த சத்துக்கள் கிடைக்காட்டினாலும் இந்த தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து என்பது பயிருக்கு கட்டாயம் கிடைக்கணும். ஓகேங்களா. இது வந்து ஒரு 3 ஆச்சு இல்லைங்களா. இப்போ மொத்தம் 6 ஆச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செகண்டரி நியூட்ரியன்ட் அப்படிம்பாங்க, இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கள். இது வந்து மேஜர் நியூட்ரியன்ட், அதுக்கடுத்து செகண்டரி நியூட்ரியன்ட். செகண்டரி நியூட்ரியன்ட்ன்றது என்னன்றதா கால்சியம், மக்னீசியம், சல்பர், கந்தக சத்து. இது மூன்றுமே வந்து செகண்டரி நியூட்ரியன்ட் அப்படிம்பாங்க. ஓகேங்களா. இது வந்து தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்துக்கு நம்ம யூரியா, டிஏபி, பொட்டாஸ் இந்த மாதிரி போடுறோம் இல்லையா, அது மூலியமாக கிடைக்கும். செகண்டரி நியூட்ரியன்ட்ன்றது வந்து நம்ம வேற ஒரு உரங்கள் நான் சொல்கிறேன் அடுத்து ஃபஸ்ட்டு இப்போ நியூட்ரியன்ட் மட்டும் பார்த்துக்குவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நுண்ணூட்ட சத்துக்கள் வாங்க. நுண்ணூட்டம் என்னென்ன தேவை? நுண்ணூட்டம் இப்போ வந்து 3 6 9 ஆயிடுச்சு. மீதி 7 நுண்ணூட்ட சத்துக்கள் இருக்குது. மொத்தம் நம்ம வந்து 16 சொன்னோம் இல்லையா. இப்போது கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் இது 3, NPK இது 3 6, கால்சியம், மக்னீசியம், சல்ஃபர் 3 9. மீதி உள்ள 7 மைக்ரோ நியூட்ரியன்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிங்க் துத்தநாகம், போரான், தென் குளோரின், அடுத்து வந்து காப்பர், அதுக்கடுத்து அயன் Fe இரும்பு சத்து, MN manganese சத்து, அதுக்கப்புறம் வந்து மாலிப்டினம் MO.
1 2 3 4 5 6 7, இந்த 7 சத்துக்கள் வந்து தேவை. இப்போ மொத்தம் இந்த 16 சத்துக்கள் வந்து பயிருக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கிய தேவைங்க. ஓகேங்களா? இந்த நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து சில பயிருக்கு தேவைப்படும், சில பயிருக்கு தேவைப்படாது. ஓகேங்களா? இப்போ இந்த நுண்ணூட்ட சத்துக்கள் எதுக்கு தேவைப்படும்? இப்போ ஜிங்க்குன்னு பார்த்தீங்கன்னா பேடி, நெல்லுக்கு வந்து துத்தநாக பற்றாக்குறை அதிகமாக வரும். அதனால் நெல்லுக்கு வந்து நம்ம ஜிங்க் சல்பேட் அதனால தான் போடுறோம். அதே மாதிரி போரான் நுண்ணூட்டச்சத்து எதுக்கு தேவைப்படும்? போரான் எதுக்கு தேவைப்படும்னா கொய்யா மரம், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தென்னை மரம். இதில் வந்து உங்களுக்கு கொய்யாவில் வந்து கொய்யா காய் வந்து ஒழுங்காக சைஸ் இல்லாமல் வருங்க. அந்த மாதிரி வர்றதுக்கும், தென்னையில் வந்து ஒல்லிக்காய் விழுவும், குறும்பை உதிரும், இதுக்கெல்லாம் வந்து போரான் பற்றாக்குறை தேவை. அதனால் வந்து போரானை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? மேங்கனீஸு எதுக்கு தேவைன்னா இலையில் வந்து வெளிரி காணப்பட்டுச்சுன்னா மேங்கனீஸ் சத்து பற்றாக்குறை அப்படின்னு தேவைங்க. மாலிப்டினம் சில காப்பரு, அதாவது காலிஃப்ளவரு, இந்த மாதிரி பயிர்களுக்கு வந்து மாலிப்டினம் சத்துக்கள் வந்து தேவைப்படுங்க. காலிஃப்ளவர் பயிருக்கு வந்து மாலிப்டினம். அதனால் வந்து இந்த நுண்ணூட்ட சத்துக்கள்லாம் வந்து ஒவ்வொரு பயிருக்கும் ஒவ்வொரு வகையான நுண்ணூட்ட சத்துக்கள் தேவைப்படும். இப்போ எந்த பயிருக்கு எந்த நுண்ணூட்ட சத்துக்கள் தேவை அப்படின்னு பார்த்து நம்ம யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்துக்கு வருவோம். அது எப்படி கிடைக்கிது அப்படின்னா, தலைச்சத்து எதுலேருந்து கிடைக்கிது? என் யூரியா மூலியமாக கிடைக்கிது. நம்ம யூரியா போடுறோம் இல்லையா, அது மூலியமாக வந்து தலைச்சத்து கிடைக்கிது. யூரியாவில் தலைச்சத்து எவ்வளவு? 46% அந்த இதில் போட்டிருப்பாங்க. நீங்கள் பார்க்கும்போதே அந்த மூட்டையில் 46% அப்படின்னு போட்டிருப்பாங்க. 46% என்னென்னா, நீங்கள் 100 கிலோ யூரியா போட்டிங்கன்னா உங்களுக்கு 46 கிலோ என் கிடைக்கும், நைட்ரஜன் கிடைக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து இதோட அர்த்தம். இப்போ வந்து தலைச்சத்துக்கு வந்து நம்ம யூரியா போட்டுக்கிறோம். அதுக்கடுத்து மணிச்சத்து வேணும் அப்படின்னா என்னென்னது? பி மணிச்சத்து. அதுக்கு வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் SSP அப்படிம்பாங்க. அதில் வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டு நம்ம SSP மூலியமாக போட்டுக்கலாம். இதில் வந்து 16% பி கிடைக்கும் மணிச்சத்து. அப்போ 100 கிலோ போட்டோம்னா 16 கிலோ வந்து நமக்கு மணிச்சத்து கிடைக்கும். அதுக்கடுத்து மூன்றாவது பொட்டாஸ், சாம்பல் சத்து தேவை. அதுக்கு என்ன பண்ணணும்? சாம்பல் சத்துக்கு அதுக்கு தான் MOPன்னு இருக்குது, மியூரேட் ஆஃப் பொட்டாஸ். இதில் வந்து 60% வந்து பொட்டாஸ் சத்து இருக்குங்க, 60% சாம்பல் சத்து இருக்குது. அப்போது இது ஸ்ட்ரைட் fertilizer நமக்கு வந்து மிக முக்கியமான பயிருக்கு தேவையானதுன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா? தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, இந்த மூணுமே வந்து யூரியா மூலியமாகவும் SSP மூலியமாகவும் பொட்டாஸ் மூலியமாகவும் கிடைச்சிக்கிறோம். இதை கலந்து கூட சில உரங்கள் வந்து நமக்கு விற்கிறாங்க. என்னும் பியும் சேர்ந்தது வந்து டிஏபியாக கொடுக்குறாங்க. சிலது வந்து காம்ப்ளெக்ஸ் fertilizer இருக்குது, 16 16 20 20. அதை பற்றிலாம் நான் அடுத்து சொல்கிறேன். நான் பொதுவாக வந்து அதெல்லாம் கொஞ்சம் விலை கூட இருக்கும். அதனால் பொதுவாக நம்ம தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து வேணும்னா நம்ம யூரியா, சூப்பர் பாஸ்பேட், பொட்டாஸ் இது மூணையுமே வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ வந்து நெல்லுக்குன்னு பொதுவாக பார்த்தீங்கன்னா 60 30 30 அப்படிம்பாங்க, சொல்லுவாங்க. NPK அப்படின்னா 60 கிலோ யூரியா, 30 கிலோ சூப்பர், 30 kilo potash அப்படி கிடையாது. தலைச்சத்து 60 கிலோ வேணும், மணிச்சத்து 30 கிலோ வேணும், சாம்பல் சத்து 30 கிலோ வேணும். அப்போ தலைச்சத்து 60 கிலோ வேணும்னா என்ன அர்த்தம்னா 100 கிலோ யூரியா போட்டிங்கன்னா 46% தலைச்சத்து கிடைக்கும். அப்போ அட்லீஸ்ட் 60 கிலோ உங்களுக்கு தலைச்சத்து வேணும்னா ஒரு 1.5 மூட்டை வரைக்கும் அப்ராக்சிமேட்டாக போட வேண்டியிருக்கும் ஒரு பயிருக்கு, ஒரு வாழ்க்கை முழுவதற்கும். இது வந்து நெல்லுக்கு நமக்கு அப்போ 1.5 மூட்டையே போதும். இது சம்மந்தமாக வேணால் தனிப்பட்ட ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், உர மேலாண்மைன்னு ஒரு வீடியோ. அதை போனீங்கன்னா டீட்டெயில்டாக நம்ம சொல்லியிருப்போம். இப்போ இதில் இது தேவையில்லை நம்ம. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ டிஏபி போயிடுவோம். டபுள் fertilizer சொல்லுவாங்க இல்லையா, டிஏபி, டை அமோனியம் பாஸ்பேட். இதில் பார்த்தீங்கன்னா 18% நைட்ரஜன் இருக்கும், 46% பாஸ்பரஸ் இருக்கும். NPK வந்து 0. ஓகேங்களா? அதனால தான் இது தலைச்சத்து மணிச்சத்து வந்து நம்ம வந்து வேர் வளர்ச்சிக்கும் பயிர் வளர்ச்சிக்கும் தேவை. அதனால தான் வந்து டிஏபி வந்து அடி உரமாக போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடி உரமாக போடும்போது இது கரையிறதுக்கு அட்லீஸ்ட் 2 வாரம் ஆகும். அதனால் வந்து இது கரைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக பயிர் கொடுக்கறதுக்காக பொதுவாக வந்து டிஏபி வந்து அடி உரமாக போட சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து சீக்கிரமாக வந்து பயிர் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இன்னொரு உரங்களும் இருக்குங்க. ஃபேக்டம்பாஸ், பேரம்பாஸ் நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. பேரம்பாஸில் என்ன இருக்குது? இது ஒரு கலப்புரம் தான். 16 20 0 13 அப்படின்னா என்ன அர்த்தம்? 16% தலைச்சத்து இருக்குது, 20% வந்து மணிச்சத்து இருக்குது, சாம்பல் சத்து கிடையாது, 13% கந்தக சத்து இருக்குது. இது எதுக்காக கந்தக சத்து தேவை? கந்தக சத்து பொதுவாக பார்த்தீங்கன்னா எண்ணெய் வித்து பயிர்கள் இருக்குது பார்த்தீங்களா, மணிலா, தேங்காய் போன்ற எண்ணெய், அப்புறம் வந்து சன்ஃப்ளவர் போன்ற எண்ணெய் வித்து பயிர்களுக்கு ஜிஞ்சலி, எள்ளு, இதுக்கெல்லாம் வந்து கந்தக சத்து ரொம்ப முக்கிய தேவை. அப்போ கந்தக சத்து இருந்தால் தான் அதில் வந்து எண்ணெய் சத்துக்கள் வந்து அதிகமாக போகும். ஸோ அதுக்காக வந்து நிறைய பேர் வந்து பேரம்பாஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து ஃபேக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே தான். ஃபேக்டம்பாஸில் என்ன இருக்கும்? 16 இருக்கிற வேண்டிய இடத்துல 20 இருக்கும். 20 20 0 13. ஆனால் இது ரெண்டுக்கும் விலை வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஃபேரம்பாஸ் வந்து விலை கம்மியாக இருக்கும். ஃபேக்டம்பாஸே வேணும், ரெட்டையானையே வேணும்னு அடம்பிடிப்பாங்க. விலை எவ்வளோ கூட இருந்தாலும் 100 ரூபா மூட்டை கூட இருந்தாலும் வாங்கி போடுவாங்க. அது தேவையே இல்லை. அந்த சமயத்தில் நமக்கு பேரம்பாஸ் வந்து விலை கம்மியாக கிடைச்சா கூட போதும். ஏன்னா இதில் 4% தான் வந்து தலைச்சத்து கம்மியாக இருக்குது, மற்றபடி எல்லாமே சேமாக தான் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் ஃபேக்டம்பாஸே வேணும்னு சொல்லி தேக்க தேவையில்லை. பேரம்பாஸ் கிடைச்சா கூட நம்ம வாங்கி போட்டுக்கலாம். இன்னொன்று, இதை தவிர வந்து நிறைய உரங்கள் இருக்குங்க. சும்மா சொல்லிடுறேன் நான். 20 20 0 13 சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி வெறும் 20க்கு 20ன்னு இருக்குங்க. 0 0 இது இருக்கும். இது நம்ம பார்த்துக்கணும். 20க்கு 20ன்னு சொல்லுவாங்க, ஆனால் கந்தகச்சத்து அதில் இல்லாமல் கூட இருக்கும், ஆனால் விலை கூட இருக்கும். அதை நம்ம கவனிச்சுக்கணும். 20 20 மூட்டையில் என்ன போட்டிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கட்டாயமாக பார்க்கணுங்க. 20 20 0 0 போட்டிருக்கா, 20 20 0 13 போட்டிருக்கான்னு பார்க்கணும். அடுத்து 16க்கு 16, 3 16 உள்ள உரங்கள் இருக்குது. அப்புறம் 3 17 உள்ள உரங்கள் இருக்குது. தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து உள்ள உரம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 10 26 26, அதாவது தழைச்சத்து கம்மியாக இருக்கும், மணிச்சத்தும் சாம்பல் சத்தும் கூட இருக்கும். இது எதுக்குன்னா வந்து கிழங்கு வகை பயிர்கள், சேனக்கிழங்கு இந்த இதுக்கு வந்து மணிச்சத்தும் சாம்பல் சத்தும் அதிகமாக தேவைப்படும். அதனால் கிழங்கு வகை பயிர்களுக்கு இதை யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இது எல்லாமே வந்து நம்ம வந்து ஸ்ட்ரைட் fertilizer இருக்கு இல்லையா, நீங்கள் யூரியாவோ சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டோ பொட்டாஸோ வாங்கி நீங்கள் கலந்து போட்டுக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா யூரியா விலை கம்மி தான், 300 ரூபா தான் வரும். சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டு விலை கம்மி தான். அது ரெண்டையும் கலந்து போட்டிங்கனாவே உங்களுக்கு தலைச்சத்து மணிச்சத்து கிடைச்சிரும். நீங்கள் இந்த மாதிரி சேர்ந்து வாங்கும்போது உங்களுக்கு விலை வந்து அதிகமாக இருக்கும். இதை தவிர அடுத்து நம்ம மைக்ரோ நியூட்ரியன்ட் சொன்னோம் இல்லையா, மைக்ரோ நியூட்ரியன்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோ நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து நுண்ணூட்ட கலவையாக இருக்கும். மைக்ரோ ஃபுட் அப்படின்னே வந்து கிடைக்குங்க. மைக்ரோ ஃபுட்டு அதில் பார்க்கும்போது அதில் போட்டிருப்பாங்க உள்ள எது எத்தனை சதவீதம் இருக்கும், ஜிங்க் 2%, போரான் 2%, காப்பர் 1% அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மைக்ரோ நியூட்ரியன்ட்டை வாங்கி நீங்கள் வந்து உரத்தோடையே கலந்து விசிறலாம். இல்லை நம்ம பயிருக்கு ஏற்றவாறு நம்ம கொடுத்தோம், ஏன்னா எல்லா பயிருக்கும் வந்து போரான் தேவையில்லை, காப்பர் தேவையில்லை, ஜிங்க்கு தேவையில்லைங்க. இப்போ நெல்லுக்கு வந்து நம்ம ஜிங்க்கு தேவை, அப்போ ஜிங்க்குக்கு மட்டும் வந்து ஜிங்க் சல்பேட் வாங்கி கலந்து போட்டுக்கலாம். அப்போ ஜிங்க் சல்பேட் நீங்கள் கிடைக்கல போடாமல் விட்டுட்டிங்கன்னா ஒரு 30லேருந்து 45 நாளில் வந்து ஜிங்க் வந்து EDTA ஃபார்மில் வந்து கரையக்கூடிய ஜிங்க்கு கிடைக்குங்க. அதை வந்து நீங்கள் வாங்கி சாரி ஏக்கருக்கு வந்து 250 கிராம் வந்து மேலே ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இப்படி வந்து நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து நமக்கு தேவை என்ன தேவையோ தேவைக்கு தகுந்த நுண்ணூட்ட சத்துக்களை உபயோகப்படுத்தலாம். ஓகே விவசாய நண்பர்களே, இப்போ வந்து இந்த வீடியோ நம்ம எதுக்காக போட்டோம்னா பொதுவாக உரத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். உரம்னா என்ன, பயிருக்கு என்னென்ன உரங்கள்லாம் தேவை. ஏன்னா வந்து உரங்கள் வந்து தான் விவசாயிகள் வந்து நிறைய பணம் செலவிடுறாங்க, நிறைய குழப்ப நிலை வரும், எந்த பயிருக்கு என்ன உரம் போடுறது எவ்வளோ போடுறதுன்னு குழப்பம். அதனால் வந்து இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்னென்ன உரங்கள் இருக்கும், பயிருக்கு என்னென்ன உரம் தேவை, முக்கிய தேவை என்ன, பேரூட்டச்சத்துக்கள் என்ன தேவை, நுண்ணூட்டச்சத்துக்கள் தேவை, இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கள் வந்து எதுக்கு தேவை அப்படின்ற பற்றி தெரிஞ்சுக்கணும். அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. மேலும் உங்களுக்கு இதை பற்றி தனிப்பட்ட தேவைகள் என்றால் இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். 944 38 58 494. நன்றி விவசாய நண்பர்களே.